ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிளாகில் என்ன சொல்ல போகிறேன்னா, செங்கல் பூஜையை எப்படி செய்யறது அதையும் பற்றி நான் சொல்கிறேன். அடுத்தது வந்துட்டு வெத்தலை தீபம் அதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு நான் மீஷோலேருந்து இந்த மாதிரி ஒரு பலகை ஒன்று நான் வாங்கிட்டேன். இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கோலம் போடுற அச்சியும் நல்லா இருக்குது. நம்மளுக்கு இவ்வளோ சின்னதாக அழகாக போடணுன்னா நம்மளுக்கு வராது கையில். அதனால் இந்த டப்பா இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதுங்க, பாருங்கள் அழகாக வருது. இது பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. இது வந்துட்டு நான் மீஷோவில் தான் இது பலகை நான் வாங்கினேன். அப்புறம் அதில் லைட்டாக மஞ்சள் குங்குமம் மாதிரி வச்சுட்டு முருகரை நம்ம இவர் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு ரொம்ப ஸ்பெஷல். இவரை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தவர். இவர் வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு வந்தவர் இவர். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு முருகர்னால் இவர் தான். அதே மாதிரி இவர் இந்த குட்டி முருகரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு பாத்திர கடைக்கு போனேன். அந்த பாத்திர கடையில் பார்த்தா இவர் சிரிச்சிட்டு என்னையும் வாங்கிட்டு போன்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அவரை நான் அவரை ஃபேஸ் நான் கிட்ட காட்டுறேன். அவர் வந்துட்டு நல்லா சிரித்து நல்ல ஒரு குழந்த முகமாக இருப்பார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அப்புறம் இந்த பலகட்டையில் இதெல்லாம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இது வ சின்ன முருகரும் இருக்கார் எங்கள் நம்ம வீட்டில். அப்புறம் எப்போவுமே எந்த நான் பூஜை செஞ்சாலும் பக்கத்தில் வந்துட்டு அந்த பிள்ளையார், குட்டி பிள்ளையார் வச்சுருக்கேன். அவரை நான் ஃபஸ்ட்டு நான் வச்சுப்பேன். அவரை வச்சு தான் எந்த ஒரு பூஜையும் நான் செய்வேன். ஏன்னா விநாயகர் இல்லாமல் எதுவுமே எந்த பூஜையும் இல்லை. அப்புறம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பூ வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நான் சின்ன சின்னதாக அழகாக பூ கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி பூக்கார அக்கா வரல, அதனால் இது சிம்பிளாக நான் சாமந்தி பூ வச்சுட்டேன். இதுவே வந்து நல்லா அழகாக பார்க்குறதுக்கு நேச்சுரலாக பார்க்க நல்லா ஒரு ஒரு நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு வைப்ரேஷன் நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வச்சுட்டேன். அப்புறம் செங்கல் வந்துட்டு மொதல் நாள் அன்றைக்கே நான் கழுவி அதை சுத்தம் பண்ணி நான் வச்சுருந்தேன். இப்போ நான் லைட்டாக மஞ்சள் மட்டும் அப்படியே பூசிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது மேலே லைட்டாக ஒரு பூ பிச்சு போட்டுட்டேன். நான் இப்படி தான் நான் செங்கல் பூஜை பண்ணேன். மற்றவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய செங்கல் பூஜை இதுதான். அது மேலே வந்து இந்த பூவெல்லாம் கொஞ்சம் பிச்சு அழகாக போட்டு அதில் கொஞ்சம் அலங்காரம் மாதிரி நல்லா பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு வெத்தலை வந்துட்டு நம்ம வெத்தலை தீபம் எப்படி போடணுன்னா, வெத்தலை நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கணும். ஓட்டை எதுவுமே இல்லாத மாதிரி அந்த மாதிரி நான் எடுத்து வச்சுட்டேன். அது காம்பு கிள்ளி அந்த இந்த இது இருக்குல்ல, காம்பு கிள்ளிட்டு அந்த வெத்தலை விளக்கு அதிலே நான் போட்டுட்டேன். போட்டுட்டு எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாமே நான் வச்சுட்டேன். வச்சுட்டு அதில் நெய் வந்துட்டு நெய் தான் எப்போவுமே ஸ்பெஷல். நம்ம எந்த ஒரு தீபம் நம்மளால் முடிஞ்சது வந்துட்டு ஒரு ஸ்பூனாவது நெய் போட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றுனா ரொம்ப ஸ்பெஷல் வந்துட்டு. நான் வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, பச்சை தீபம் போட்டுட்டு பச்சை திரி போட்டுட்டு நான் எல்லா இதுக்கும் விளக்குக்கும் ஏற்றிட்டேன். ஏற்றி வச்சுட்டு நான் தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டினேன். ஆனால் என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியல. நான் இப்போ தான் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கனால இன்னும் என்னால் தெளிவாக எடுத்து கொடுக்க முடியல. நான் இது நீங்கள் பார்க்குறவங்க பார்த்துட்டு ஏதாவது டவுட்டு இல்லை எப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்காக நான் அதை மட்டும் நான் எடுத்து நான் வீடியோ போடுறேன். இப்போ நான் வந்துட்டு வெத்தலையும் அப்புறம் செங்கலும் ரெண்டும் வச்சு நான் இன்றைக்கி நான் பூஜை பண்ணேன். இல்லை உங்களுக்கு செங்கல் மட்டும்தான் வேணும்னா அது ஒரு விலாகாக நான் கொடுக்குறேன். இல்லை உங்களுக்கு வெத்தலை தீபம் மட்டும்தான் வேணும்னா அதுவும் நான் வந்துட்டு ஒரு விலாகாக தெளிவாக நான் கொடுக்குறேன். என்னுடைய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஒரு லைக் பண்ண மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்ல. நான் புதுசாக ஓப்பன் யூடியூப் போடுறதுனால உங்களுக்கு வந்துட்டு பிடிச்ச மாதிரி இன்னும் நான் போடலைன்னு நினைக்கிறேன். நான் சப்போஸ் பிடிச்ச மாதிரி போட்டிருந்தா உங்களுக்கு நீங்கள் என் என்கிட்ட கமெண்ட் பண்ணி பேசுவீங்க. ஆனால் இன்னும் நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் போடலன்னு நினைக்கிறேன். சரி, நானும் ட்ரை பண்ணுறேன், பிடிச்ச மாதிரி போடுறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். இது எங்கள் குட்டி முருகர் பாருங்கள், இவ்வளோ அழகான ஒரு முக முகம் வந்துட்டு நான் சிரித்த முகமாக இருக்கும். நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். அடுத்தது இவரை பாருங்கள், இவரும் வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends.